பெரிய விவாதங்களுக்கு மத்தியில் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கக்கூடிய empuraan lucifer 2 திரைப்படத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். உண்மையிலே empuraan திரைப்படம் ஒரு அடிப்பொலி திரைப்படமா இல்லைன்னா வெறும் ஒரு பொலி திரைப்படமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். பிருத்திவிராஜ் சுகுமாரன் இந்த படத்தை இயக்கி ஒரு முக்கியமான கதாபாத்திரத்திலே நடிச்சிருக்கிறாரு. இதில் முரளி கோபி இந்த திரைப்படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதியிருக்காரு. தீபக் வேவ்ஸ் இசையமைச்சிருக்கிறாரு. Kerala சூப்பர் ஸ்டார் mohanlal, அது மாதிரி manjuwarrier, கிஷோர், சுரேஷ் வெஞ்சாரமூடு இப்படி பலரும் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காங்க. திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு துவக்கமே ஒரு வட மாநிலத்தில் ஒரு ரயில் பெட்டி எரிப்புலேருந்து ஆரம்பிக்குது. அந்த ரயில் பெட்டி எரிப்பில் பலரும் கொல்லப்படுறாங்க. சாதுவாக இருக்கக்கூடியவங்க, குழந்தைகள், பெண்கள் இப்படி பலரும் கொல்லப்படுறாங்க. இதை தொடர்ந்து அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு வந்து கலவரம் பரவுது. பலரும் தங்களுடைய உயிரை காத்து கொள்றதுக்காக ஓடுறாங்க. நூற்றுக்கணக்கான மனிதர்கள் கொல்லப்படுறாங்க. இங்கிருந்து தப்பிச்சு அருகாமையில் இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்திற்கு 20-30 பேர் கொண்ட ஒரு குழு வந்து தப்பிச்சு போகுது. தப்பிச்சு அங்கே இருக்கக்கூடிய ஒரு இந்து வயோதிக பெண்மணி இடத்துல அடைக்கலம் கேட்குறாங்க. அவங்களும் இவங்களை எல்லாம், அந்த இஸ்லாமியர்களை எல்லாம் அந்த வீட்டில் வந்து தங்க வைக்கிறாங்க. ஆனால் பரிதாபம் என்னன்னா, அன்னைக்கு ராத்திரியே பாபு பஜ்ரங்கி அப்படிங்கிற ஒரு மத வெறியன், மத பயங்கரவாதி பெரும் ஒரு கூட்டத்தோடையும் ஆயுதங்களோடையும் வந்து கேட்டையெல்லாம் உடைச்சு உள்ள புகுந்து அங்க பாதுகாப்பாக இருக்கக்கூடியவங்களை கொலை செய்கிறான். வயோதிகர்களை கொலை செய்கிறான். அது மாதிரி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை ஒரு கற்பழிச்சு கொலை செய்கிறாங்க. இப்படி மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் வந்து ஆடப்படுது. இந்த இதுலேருந்து தப்பிச்சு சையது அப்படிங்கிற ஒரு இளம் வயது பையன் இந்த கொடூரங்கள்லேருந்து தப்பிக்க வைக்கப்படுறான். அவன் தான் பிருத்திவிராஜாக கதாநாயகனாக வரான். இந்த பாபு பஜ்ரங்கி என்ன பண்றான்னா, ஒரு 20 வருடத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக, ஒரு அமைச்சராக உருவாகி kerala மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல்வரோட இணைஞ்சு கூட்டணி அமைச்சுக்கிட்டு கேரளத்தில் தன்னுடைய மத நடவடிக்கைகள், பயங்கரவாத நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கும் கேரளத்தை அபகரிக்கிறதுக்குமான வேலைகளை ஈடுபடும் போது நம்ம தலைவர் mohanlal வந்து அதை எப்படி முறியடிக்கிறாரு, இந்த பாபு பஜ்ரங்கியையும் அவனுடைய சகாக்களையும் இந்த mohanlalும் luciferும் நம்ம சையத்தும் எப்படி வந்து தீர்த்து கட்டுறாங்க அப்படிங்கிறது தான் உள்ளபடியே கதை. நமக்கு மேலோட்டமாக பார்த்தோம்னா இது வந்து ஒரு ஒரு பழிவாங்கல் கதை அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். படமே அப்படி தான். ஆனால் இந்த கதை கட்டமைப்பு இருக்குல்ல, இந்த கதை கட்டமைப்பை பொறுத்த அளவில் இதனுடைய துவக்கமே உங்களுக்கு வந்து குஜராத் ரயில் எரிப்பு சம்பவத்தை வந்து நமக்கு கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துது. அதனுடைய காட்சிகள் எல்லாம் கொடூரமாக நமக்கு என்னவோ ஒரு மோசமான மனநிலையை உருவாக்குது. அவ்வளவு தத்ரூபமாக அது எடுக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி அந்த பாபு பஜ்ரங்கி அந்த வீட்டுக்குள்ளால ஏறி அந்த கூட்டத்தினரோடு அந்த கொடுமையாக அவங்கள கொலை செய்கிறது எல்லாமே நேர்த்தியாக படமாக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கதாபாத்திரமுமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அது வந்து உண்மையிலே நமக்கு பெஸ்ட் பேக்கரி வழக்கு இதுகளெல்லாம் நமக்கு நினைவூட்டுது. இதில் சிக்கல் என்னன்னா, நம்முடைய கதாநாயகன் mohanlal அவர் வந்து ஒரு இடத்துல லூசிஃபராகவும் இருக்கிறாரு, ஸ்டீஃபனாகவும் இருக்கிறாரு, குரேசியாகவும் இருக்கிறாரு, அபயாகவும் இருக்கார். இப்படி ஒரு பல்வேறுபட்ட கதாபாத்திர மனநிலைகளோடு அவர் இருக்கிறாரு. சர்வதேச மாஃபியாக்களை, அதுவும் போதை கும்பல்கள்கிட்ட பேரம் பேசுறாரு, அவங்கள ஒழிக்கிறாரு. அவரு கூடவே ஒரு ஆயுதம் இயங்கிய ஒரு படை அவரு கூடவே இருக்கு. இது எப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு எல்லாம் நமக்கு தெரியல. அது இயக்குனருக்கு தான் தெரியும், இயக்குனருக்கும் கதாசிரியருக்கும் தான் தெரியும். பலர் அவருக்கு உளவு சொல்றாங்க. ஒரு ஹாலிவுட் பட ரேஞ்சுக்கு இதை எடுத்துட்டு போற மாதிரியான ஒரு இது நமக்கு தோணுது அந்த படக்காட்சிகள்ல. ஆனா என்ன விஷயம்னா, ஒரு இதுலையுமே mohanlal வந்து ரொம்ப உடல் வலுவை காட்டி ஒரு சண்டை காட்சிகளையும் சரி, இல்லைன்னா துப்பாக்கி சுடுதல் இந்த மாதிரியான விஷயங்களையும் சரி, அப்படி நமக்கு தெரியல. கோட்டு போட்டிருக்கிறாரு, கண்ணாடி போட்டிருக்கிறாரு, அங்க போறாரு, இங்க வராரு, தத்துவம் பேசுறாரு. அது மாதிரி manjuwarrier வந்து kerala த்துல ஒரு கூட்டத்துல பேசிட்டு இருக்கக்கூடிய மஞ்சு வாரியாரை பயங்கரவாதிகள் வந்து கொலை செய்ய முற்படும் போது அந்த காட்டுக்குள்ள வந்து மின்னல் முரளி மாதிரி வந்து mohanlal தான் காப்பாத்துறாரு. அது எப்படி காப்பாத்துறாருன்னு தெரியல. வேட்டியும் சட்டையும் உடுத்துட்டு, நல்லா அயன் பண்ணி போட்ட வேட்டியும் சட்டையும் உடுத்துட்டு அந்த காட்டுக்குள்ள நின்று சண்டையிட்டு 20-30 பேரை எல்லாம் கொல்றாரு. ஒரு துளி ரத்தமோ இல்லைன்னா அழுக்கு கூட அவருடைய உடம்புல படல. அப்ப இது எல்லாமே நமக்கு ஒரு ஒரு மசாலா பட தன்மையை நமக்கு வந்து காட்டுது. அது மாதிரி உங்களுக்கு இப்போ கடைசி காட்சியை பொறுத்த அளவில் அது என்னதை உணர்த்துனா, வழக்கமான பழிவாங்கல் சினிமாக்கள்ல நடக்கிற மாதிரி தான் அது நடக்கு. ஆனால் என்ன விஷயம்னா, பல்வேறு விஷயங்களை இப்போ இந்த ரயில் எரிப்பு சம்பவத்திலேருந்து துவக்கத்திலேருந்து ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் ஒரு அருமையான காட்சிப்படுத்துதலை வந்து இயக்குனர் செஞ்சிருக்கிறாரு, படக்குழு செஞ்சிருக்கு. அதுக்கு வந்து நிச்சயமாக படக்குழுவை நம்ம வந்து பாராட்டலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் மீண்டும் மீண்டும் திரைப்படங்களில் வலியுறுத்துற மாதிரி தீமையை ஒழிக்கிறதுக்கு இல்லைன்னா பகைவனை அழிக்கிறதுக்கு தனி நபர்கள் கிளம்பி வருவார்கள், இந்த மாதிரியான சிந்தனையை தான் இந்த படம் வந்து சொல்லுது. ஆனாலுமே இந்த படம் எடுத்திருக்கக்கூடிய விதம், இந்த படத்தினுடைய காட்சிப்படுத்தல்கள், நகர்வு இதெல்லாமே வெகு சிறப்பாக இருக்கு, சுவாரஸ்யமாகவும் இருக்கு. இது மொத்தத்தில் சொல்லணும்னா இது ஒரு ஹைடெக் மசாலா படம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.